Please subscribe Sadhguru Sai Creations.
பொதுவாக இந்த வெண்டைக்காய் ஊற வைத்த தண்ணீர் குடிப்பதனால நம்ம உடலுக்கு நன்மையா, என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெண்டைக்காய் சாப்பிட்டா ரொம்ப சத்து, பிரெயின் வந்து நல்லா வேலை செய்யும், மேக்ஸ்லாம் நீங்கள் நல்லா போடுவீங்க, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதில் இருக்கக்கூடிய இந்த வழுவழுன்னு இருக்கக்கூடிய தன்மையினால் வெண்டைக்காயை சாப்பிடாம எடுத்து வச்சுருவோம். பொதுவாக இந்த சர்க்கரை நோயாளிகள் இந்த வெண்டைக்காய் ஊற வைத்த தண்ணீரை எடுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்குது, வயிறு குத்தல், குடைச்சல், சாப்பிட்ற உணவு சரியாக செரிமானம் ஆகலை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கும் முக்கியமாக இந்த சர்க்கரை நோயாளிகளாக இருக்கட்டும், இல்லை இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அல்சர் பல வருஷமாக எனக்கு வந்து அல்சர் குறையவே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அல்சர் குறையாமல் இருக்கக்கூடிய நபர்கள். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, சித்த மருத்துவர். பொதுவாக மக்கள் பரவலாக சில விஷயங்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதில் வந்து இப்போ சர்க்கரை நோயாளிகள்னு எடுத்தோம்னா வெந்தயம் ஊற வைத்த தண்ணீரை வந்து நான் டெய்லி குடிக்கிறேன், முளை கட்டின வெந்தயத்தை நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த வெண்டைக்காய் ஊற வைத்த தண்ணீர், இதை வந்து நிறைய பேர் நான் குடிச்சிருக்கேன், எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. சிலர் வந்து ஐயோ இதை நான் குடிக்கலாமா இல்லையான்னு தெரியல, எனக்கு கொலஸ்ட்ரால் வேறு இருக்கே, ஆல்ரெடி கார்டியாக் இஷ்யூஸ், இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் இருக்கே, இந்த வெண்டைக்காயை ஊற வைத்த தண்ணீரை நான் குடிக்கலாமா, இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாக இந்த வெண்டைக்காய் ஊற வைத்த தண்ணீர் குடிப்பதனால நம்ம உடலுக்கு நன்மையா, என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் குழந்தை பருவத்துலேருந்தே நமக்கு சொல்லி சொல்லி கொடுக்கறது தான். வெண்டைக்காய் சாப்பிட்டா ரொம்ப சத்து, பிரெயின் வந்து நல்லா வேலை செய்யும், மேக்ஸ்லாம் நீங்கள் நல்லா போடுவீங்க, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதில் இருக்கக்கூடிய இந்த வழுவழுன்னு இருக்கக்கூடிய தன்மையினால் வெண்டைக்காயை சாப்பிடாம எடுத்து வச்சுருவோம். நேச்சுரலாகவே பார்த்தோம்னா இந்த வழுவழு தன்மை இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னா நம்ம உடலில் அதாவது ஏதாவது நச்சு கழிவுகள் இருந்தால் அதை வெளியேற்றும், உடலோட ஒவ்வொரு செல்களையுமே புத்துணர்ச்சியாக வைக்கிறதுக்கு இந்த வெண்டைக்காய் ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா நல்லா டீப் ஃப்ரை பண்ணிடுவோம். வெண்டைக்காயை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஆயில் நிறைய விட்டு வெண்டைக்காயை நல்லா ஃப்ரை பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு மொறு மொறுன்னு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மொத்தமும் நம்ம வந்து அழிச்சு விட்டுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வெண்டைக்காயை பயன்படுத்தும் பொழுது அதில் சத்துக்கள் வந்து குறையுது.
ஆனால் இதையே வந்து வெண்டைக்காயை பச்சையாகவோ இல்லை தண்ணீரில் போட்டு ஊற வைத்து அந்த தண்ணீரை மட்டும் நம்ம குடிக்கும்போது அதிகமான மருத்துவ குணங்களும் பலன்களும் நம்ம பெற முடியுதுன்னு சொல்லலாம். பொதுவாக இந்த சர்க்கரை நோயாளிகள் இந்த வெண்டைக்காய் ஊற வைத்த தண்ணீரை எடுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். எப்படின்னா ஒரு ஏழு எட்டு பத்து வெண்டைக்காய் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். வெண்டைக்காயை ந மேலே கீழே நல்லா கட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் அதை வெட்டி எடுத்துக்கணும். தண்ணீரில் போட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணீரில் போட்டு ஏழு எட்டு ஒரு பத்து வெண்டைக்காயை போட்டு இரவு முழுவதும் அதை அப்படியே ஊற வச்சிடணும். காலையில் இந்த தண்ணீரை மட்டும் எடுத்து நம்ம தினமும் குடிச்சிக்கிட்டே வரணும். இதை எத்தனை நாட்களுக்கு குடிக்கலாம் அப்படின்னா நாட்கணக்கெல்லாம் கிடையாது. தினமும் ரொட்டீனாக நம்ம வந்து எப்படி உணவு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரலாம். பல மாற்றங்கள் நம்ம உடலில் ஏற்படுது. பொதுவாக நேச்சுரலாக இந்த வெண்டைக்காய் ஊறிய தண்ணீரை நம்ம குடிக்கும்பொழுது நம்ம கணையத்தில் இன்சுலின் செக்ரீஷன் வந்து அதிகமாகும். பீட்டா செல்களை இது வந்து தூண்டுவிக்குதுன்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ஹெச்பிஏ ஒன் சி டெஸ்ட் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு, அதாவது இந்த ஹீம் இருக்கு இல்லையா, ஹீமோக்ளோபின் அப்படின்னு சொல்கிறோம், ஹெச்பி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஹீமோக்ளோபின் என்னென்னா நம்ம உடலில் ஆக்சிஜன்லேருந்து ஒவ்வொரு சத்துக்களையும் உடல் முழுவதுமே பாகங்களுக்கு கொண்டு செல்லுது. அதே மாதிரி இந்த குளுக்கோஸை கேரி பண்ணிட்டு போகிறதும் இந்த ஹீமோக்ளோபின் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு மூன்று மாதங்களுக்கு இந்த இந்த ரத்தம் வந்து எவ்வளோ குளுக்கோஸை கேரி பண்ணிட்டு ஒவ்வொரு ஆர்கனுக்கும் போயிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த மூணு மாதங்கள் வரைக்கும் நம்ம கணக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, பொதுவாக ஹீமோக்ளோபினோட லைஃப் ஸ்பேன், அதாவது ஆர்பிசி செல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து ninety to one twenty days. அப்போ மூன்று மாதங்கள் அப்படின்றத கணக்கு வருது. அப்போது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து இந்த ஹெச்பிஏ ஒன் சி டெஸ்ட் பார்க்க பார்க்க ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு எவ்வளவு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இது ஆறு வரைக்கும் இருக்கும்பொழுது எந்த வகையான ஒரு மாற்றமும், அதாவது நமக்கு ஆபத்து இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். எட்டுக்கு ஒன்பது, சிலருக்கு பன்னெண்டு வரைக்குமே போகுது. ஹெச்பிஏ ஒன் சி பன்னெண்டு வரைக்கும் போகும்போது அதிகமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ஹெச்பிஏ ஒன் சி குறையணும் அப்படின்னா நிறைய மருந்து முறைகள் இருந்தாலும் சின்ன சின்ன உணவு முறைகள் மாற்றங்களும் நம்ம கொண்டு வரணும் இல்லையா? அதில் ஒன்று தான் இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீர் குடிக்கும்பொழுது தான் நேச்சுரலாகவே நமக்கு உடலில் அந்த கொழுப்பு சத்து அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். கொழுப்பு அப்படின்னு சொன்னால் ஃபேட், கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கவங்க நிச்சயமாக வெண்டைக்காய் ஊறல் தண்ணீரை குடிக்கலாம். எப்படி சர்க்கரை நோயாளிகளுக்கு நேச்சுரலாக இன்சுலின் செக்ரேட் ஆகுது, அது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவாக இது இருக்குது. அதே மாதிரி நம்ம உடலில் ஏற்படக்கூடிய செல் டேமேஜை தடுப்பதற்கு இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீர் பயன்படுது. செல் டேமேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய வயிற்று பகுதியில் ஸ்டொமக்கில் வந்து பார்த்தோம்னா அல்சர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், இல்லை வயிற்று புண்கள் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை தினமும் காலையில் குடிக்கும்பொழுது இதில் இருக்கக்கூடிய குளிர்ச்சித்தன்மை நிறைந்த அந்த சத்துக்கள் எல்லாமே போயிட்டு வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்க ஆரம்பிக்குது. அப்போ வயிறு வந்து அதிகமான உஷ்ணமோ இல்லை உடல் அதிகமான உஷ்ணம் இருந்தால் வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை நம்ம தாராளமாக குடிக்கலாம். அதே மாதிரி மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை தாராளமாக குடிக்கலாம். சிலருக்கு வந்து காலையில் தொடர்ந்து நம்ம என்ன இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை காலையில் காலையில் குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா இரண்டு இல்லை மூன்று நாட்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். ரொம்ப எளிமையாக நம்ம வந்து மலம் வந்து கழிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா bowel movements, irritable bowel syndrome இருக்குது, வயிறு குத்தல், குடைச்சல், சாப்பிட்ற உணவு சரியாக செரிமானம் ஆகலை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை தாராளமாக குடிக்கலாம். இன்னும் இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பெண்களுக்கு பிசிஓடி தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை குடிக்கலாம். அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் பொழுது, செல்களில் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா செல் டேமேஜ் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு நம்ம பாடியில் உடலில் வந்து பார்த்தோம்னா இந்த சோடியம் வந்து அதிகரித்து அதிகரித்து உடலில் வந்து உப்புச்சத்து அதிகரித்து அதிகரித்து கால் வீக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் வயிற்று வயிறு பகுதிகள்லையும் வந்து பார்த்தோம்னா நீர்ச்சத்து அதிகமாக தேங்கி ஸோ ஒரு எடிமா, ஃபீடல் எடிமா அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களும் இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை தாராளமாக குடிக்கலாம். அடுத்ததாக முக்கியமாக தைராய்டு இஷ்யூஸ் இருக்குது, எனக்கு தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்குங்க, நான் உணவோடு சேர்த்து இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை எடுக்கலாமா அப்படின்னா தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் தாராளமாக எடுக்கலாம். முக்கியமாக சிலருக்கு ஒரு ஏஜ் ஒரு ஐம்பது வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு எலும்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது எலும்பு தேய்மானம் இருக்கலாம், ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான கண்டிஷன் இருக்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னா போன் டென்சிட்டி குறையிறது, போன் மேரோவில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். போன் டென்சிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய கால்சியம் லெவல் குறைந்து ரொம்ப எளிமையாக வந்து எலும்புகள் உடையிற மாதிரியான ஒரு நிலை ஏற்படும். இதை தவிர்ப்பதற்கு நம்ம என்ன பண்ணலாம்னா வெண்டைக்காய் ஊறல் குடிநீர் குடிக்கலாம். சிலருக்கு வந்து ஆஸ்டியோஃபைட் சேஞ்சஸ் அப்படின்றது இருக்கும். எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்கன்னா போன் ஜாயின்ஸ்க்கு இடையில வந்து இந்த ஆஸ்டியோஃபைட் சேஞ்சஸ் இருக்கும், எலும்பு ரொம்ப தேஞ்சி போய் போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த கண்டிஷனில் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை குடிக்க குடிக்க அந்த சைனோவியல் மெம்பரைன், சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்றது அந்த எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய டிஷ்யூஸ்க்கோ இந்த லிகமெண்ட்ஸ்க்கோ அதிகமான பலன் தர மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து இந்த வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை குடித்தோம்னா பல நன்மைகள் நம்ம உடலில் ஏற்படுறத கண்கூடாக பார்க்க முடியும். முக்கியமாக இந்த சர்க்கரை நோயாளிகளாக இருக்கட்டும், இல்லை இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அல்சர் பல வருஷமாக எனக்கு வந்து அல்சர் குறையவே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அல்சர் குறையாமல் இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் எல்லாமே வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை குடிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சரி, மற்றும் இதில் இருக்கக்கூடிய இந்த மியூக்கஸ், அந்த வழுவழுப்பு தன்மை எல்லாமே நம்ம உடலுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை தான் கொடுக்குது.
அதே மாதிரி ஸ்கின் வந்து நிறைய பேருக்கு ஸ்கின்ல அந்த டெட் செல்ஸ் வந்து பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். டெட் செல்ஸ் வந்து அங்கங்கே ஹைப்பர் பிக்மெண்டேஷன், நெத்திலேயோ இல்லை காது பகுதியில் கண்ண பகுதியெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்கும். இந்த கண்டிஷனுக்கும் வெண்டைக்காய் ஊறல் குடிநீரை குடிக்கலாம். ஸோ யாரெல்லாம் வெண்டைக்காய் ஊறல் குடிநீர் குடிக்கலாம், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய health பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.